ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவிலையும் நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு நினைக்கிறேன், பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அடுத்தபடியாக பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு கேட்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களோட எண்ணம். முதல்ல என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுங்க, பலன் கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. கால் பண்ணும்போது என்னால் எ சில சமயம் எடுக்க முடியல. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன், அந்த மாதிரி இருக்கும்போது பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே வந்து ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பலன்கள் நான் சொல்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் நம்ம பூமியில் இருக்கோம். பூமி தன்னைத்தானே சுழலுது. அதனால தான் ராசி மாறி மாறி இந்த சூரிய பகவான் வர்றார். அந்த வகையில் இது வரைக்கும் சிம்ம ராசியில் அவர் ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கார். இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முப்பத்தி ஒரு நாட்கள் கன்னி ராசியில் வரப்போகிறார். கன்னி ராசிங்கிறது புத பகவானோட வீடு. அங்கே புத பகவானுக்கு அற்புதமான ஒரு இதெல்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு மாத பலனில் சொல்லியிருக்கேன். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம். அந்த வகையில் அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடும். மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு டைஜஷன் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால தான் அசைவ உணவு தவிர்க்கணும்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு ஒரு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால அப்படின்னு சொல்லி வச்சது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக் ரீசன் டைஜஷன் ஆகாது, அதுக்காகத்தான். இது எல்லாராலையும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம், நான் மட்டும் சொல்லலை.
அந்த வகையில் கன்னி ராசியில் கேது பகவானுடன் இணைந்து இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். சாதாரணமாக சூரிய பகவானும் சந்திர பகவானுக்கும் ராகு கேதுவோட சேரப்படாது, சரியா? ஆனால் இந்த இடத்துல கேதுவோட சூரிய பகவான் சேர்றார். தோஷம் அப்படின்னாலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு இது என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை அங்கே விழருது. குருவோட பார்வையினாலே சுப பார்வை தான். ஐந்து ஏழு ஒன்பது சுப பார்வை தான். அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கேது பகவானோடு இணைந்து குருவின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த முப்பத்தோரு நாட்கள். ஆக இந்த சூரிய பகவான் க கன்னிராசியில் சஞ்சாரம் பண்ணுறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி தான். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். சூப்பரானது. அடுத்தது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். Next ten ten two thousand twenty four, அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். அற்புதம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், A team B team. A team அப்படின்னாலே பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு. அடுத்தபடியாக ராகு, சனி, புதன், சுக்கிரன், இந்த நாலும் பி டீம். கேது நியூட்ரல். ஏன்னா கேது தான் ஞானக்காரகன். எப்படி போனாலும் ஞானம் கிடைச்சாகணும் எந்த விஷயத்துலையும், எல்லா விஷயத்துலையும் பாருங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னாலும் ஞானம் கிடைக்கணும், திருப்தி, அந்த திருப்தி தான். அடுத்து ஒரு திருமணம், திருமணம் நடக்கிறது, அதுக்குள்ளேயும் ஒரு ஞானம் கிடைக்கும். குழந்தை பிறக்கிறது ஞானம், எல்லாமே ஞானம். ஆக கேது நியூட்ரல். ஆக இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அவரோட நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் வரார். அடுத்து செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திரத்தில் வரார். அற்புதம். ஆக இந்த முப்பத்தோரு நாட்களும் சூரிய பகவான் ஏ டீமில் தான் ட்ராவல் பண்ணுறார். ஆக கன்னிராசியில் கேது பகவானுடன் இணைந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரிய பகவான் கன்னிராசியில் இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்குறது இல்லைன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இந்த சூரிய பகவான் சுகாதிபதி, சுகத்தை கொடுக்கறதுக்குன்னே இந்த ஆத்மகாரகன் இருக்கார் உங்களுக்கு. ஸோ நீங்கள் காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதாவது காலையில் பல் இதெல்லாம் தேய்ச்சிட்டு நேராக சூரிய பகவான் வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது. முடிஞ்சால் ஸ்நானம் பண்ணிவிட்டு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக பண்ணுங்க ப்ளீஸ், சரியா? பண்ண பண்ண உங்களுக்கு அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் காலை போன்று உழைக்கக்கூடியவர்கள். உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும் போகாது, அந்த சுகத்தை அனுபவிக்கணும். எவ்வளோ உழைச்சாலும் பரவாயில்லை, காலை பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கும், சுகம், அதான் சுகம் அதுக்கு. அது மாதிரி உங்களுக்கு சுகம் என்ன அப்படின்னா இந்த இல்லற வாழ்க்கை, இந்த இகபோக வாழ்க்கை தான். அதை அனுபவிக்கணும். அதுக்கு இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ஆத்மகாரகன் அருள் புரிவார். பண்ணுங்க, சரியா? அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானமாக நாலாம் இடத்துல ஆட்சி அமைச்சு சனீஸ்வர பகவானோட பார்வையை வாங்கியிருந்தார். கரெக்டாக? ஓரளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பரவாயில்ல, மனசில் கொஞ்சம் குழப்பம், டென்ஷன், எடுக்கிற காரியங்கள் கொஞ்சம் ஒரு பிரச்சனைகளை கொடுத்து ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. இப்படியே தான் சில பேருக்கு இந்த வெளியூரில் என்ன வெளிநாட்டு பயணங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் நடந்திருக்கு. உறவினர்கள் கொஞ்சம் ஆதரவாக இருந்திருக்காங்க, அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனாலும் இந்த சனீஸ்வர பகவானோட பார்வைங்கிறதுனால கொஞ்சம் மந்தமாக போயிருக்கு. ரைட். இப்போ இந்த சூரிய பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுகாதிபதி பஞ்சமஸ்தானமாக்கி ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். இப்போ குழந்தைகளின் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ கேதுவோடு இணையிறார். ஆல்ரெடி கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கார், இவர் தான் போய் சேர்றார். சேர்ந்து குரு பகவானின் பார்வையை வாங்கிக்கிறார். அற்புதம். இப்போ ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த ஆன்மீக பயணங்களில் அப்படியே கொண்டு வருவீங்க. சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், வேலை பளு குறையும், கொஞ்சம் கடுமையாக உழைச்சதுக்கு ஒரு பலன். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் அப்படியே கிராஜுவலாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். எப்போவுமே பார்த்திங்கன்னா தொழில் வியாபாரம் அதிரடியாக ஏறக்கூடாது. அதிரடியாக எப்போ ஏறுதோ அப்போ அதிரடி சறுக்கள் ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு விதை போட்டால் ஒரு மரம் முளைக்கும்னு, ஒரு செடி முளை ஒரு விதை போட்டால் ஒரு செடி முளைக்கும், அது உங்களுக்கு தெரியும். ஒரு செடி, அதாவது ஒரு விதை போட்டு பத்து செடி வளரணும் அப்படின்னா, முளைக்கணும் அப்படின்னா முடியுமா? வராது. பத்து விதை போடணும், அப்போ தான் பத்து செடி முளைக்கும். ஆக முயற்சிகளை அப்படியே கொண்டு வாங்க. இப்போது இந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இந்த குழந்தைகள் பேரில் தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுப்பார். குழந்தைகள் பேரில் போடுவீங்க அப்படி. அதுமாதிரி குழந்தைகளுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணுவீங்க.
எப்போ ஒரு திடீர்னு ஒரு வருமானம் வரும், சரி குழந்தை பேரில் ஒரு எஃப்டி போட்டு வைக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த நேரத்தில் குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார் அவரோட நட்சத்திரத்திலே. இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஆறுதல் கிடைக்கும், எடுக்கிற காரியங்களில் ஒரு சிறப்புகள் கிடைக்கும், ஒவ்வொரு விதத்திலும் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். சில பேருக்கு இந்த வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சகாயாதிபதி சந்திர பகவானின் சொந்த சந்திர பகவானின் ஹஸ்தம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அப்போ உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு நேரம், நோட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பீங்க. அந்த தெளிவுக்கு ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். அதேமாதிரி நீங்களும் வாழ்க்கை துணைக்காகவே சில வேலைகளை நீங்கள் செய்வீங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் ரொம்ப அற்புதமான ஒரு நேரம். திடீர்னு ஏதாவது ஒரு சுப செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சுப செலவு வரும். அதே மாதிரி கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்துலேயும் சரி, உத்தியோகத்தில் கூட்டாளிகள் கிடையாது, உத்தியோகத்தில் உத்தியோகத்தில் சக நண்பர்கள் சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதனாலே நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த சுகாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. என்னது புதுசாக சொல்கிறார் அப்படின்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தான் அதிதேவதை. ஞாயிற்றுக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்கோ, பெருமாள் கோயிலில் பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர தரிசனம் பண்ணுங்கோ துளசி மாலை கொண்டு. ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்குதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் ஒரு அமைதி கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் இந்த சுகாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான ஒரு பலாபலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.